G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். ஆயிரம் சிந்தனைகள் வச்சிருக்கிறவங்களும் அதே சமயம் அடிக்கடி முடிவுகளை மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்களும் தான் இந்த மீனராசிக்காரங்க. ஆனா அவங்க இறுதியை எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக அமைஞ்சு அவங்களுக்கு நன்மையை உண்டு பண்ணவும் செய்யும். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான மாதம்னு சொல்ல முடியாது. ஆனா சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஆதாயத்தை பெற முடியும். காரணம், உங்களுக்கு விரயசனி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில அஷ்டமாதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கான். உங்க புகழை கெடுக்கக்கூடிய இடத்துல வந்து குரு அமர்ந்திருக்காரு. இதெல்லாம் வந்து பின்னடைவுக்கான ஒரு காரணம். ஆனா உங்களுடைய தனாதிபதி செவ்வாய், உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானாதிபதி செவ்வாய், அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போது நீங்க வேலையில சுறுசுறுப்பை காட்டி அதன் மூலியமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயரை நீக்கிடுவீங்க. வேலையில மிகுந்த கவனத்தோட செயல்பட்டு விரைவாகவும் செஞ்சு மற்றவங்களுடைய பாராட்டுகளையும் வாங்கும். ஸோ செவ்வாய் வந்து வர பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு சில தனமுடைகள், அதாவது பணம் வரத்துக்கான தடைகளை வந்து விளக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பணப்புழக்கத்துக்குரிய சூரியன் பன்னெண்டுல மறைஞ்சு நிக்கிறதுனால சில விபரீத ராஜயோகங்கள் ஏற்படுறதுனால அரசு அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், சோலார் சோலார் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, ரசாயனம் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, பப்ளிகேஷன் சம்பந்தப்பட்டது, மீடியா சம்பந்தப்பட்டது, இந்த துறைகள்ல உள்ளவங்க மிகுந்த ஆதாயங்களை அடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அதுல சொந்த தொழில் பண்றக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இது விளங்கும்னு நம்ம சொல்லலாம். ஆனா கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க சிறிது எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். ஏன்னா அவங்க தேவையற்ற முடிவுகளை மேற்கொண்டு சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினர் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க உடன் பணிபுரிகிற பணியாளர்கிட்ட கொஞ்சம் கவனத்தோட பேச வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையை நீங்க கடைபிடிக்கணும். கணவன் அல்லது மனைவி கிட்ட அதிக பொசசிவா இருக்கிறது ஆபத்துகளை உருவாக்கும், சண்டைகளை உருவாக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவுல எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய நேரம் தான் இது. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பா இருக்கும். ஆனா அவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல சிறிது கவனம் எடுத்துதான் ஆகணும். உங்களுடைய தேக ஆரோக்கியம்னு வரும்போது உங்களுக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம்னு வரும்போது அவருக்கு சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளும் கேஸ்ட்ரிக் ட்ரபிளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தாயோடைய தேக ஆரோக்கியத்துல சிறிது கவனம் தேவைப்படும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. இந்த மாதம் உங்களுடைய நன்மையை நீங்க அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி. இவங்களை வணங்குறது உங்களுக்கு பெருத்த நன்மைகளை விளைவிக்கும்.